ராகி களி கீரை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. களி பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ராகி மாவு ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு அளவாக செய்கிறேன், அதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி அந்த மாவை வந்து கரைசல் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி ஓரளவு லிக்விட் வர மாதிரி கரைசல் பண்ணிக்கோங்க. ராகி களிக்கின்ற மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த கரைச்சி வச்ச ராகி மாவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி கலக்கி நல்லா கிளறி விடணும். மாவு வந்து சிம்மில் இருக்குது, ஃப்ளேம் வந்து சிம்மில் இருக்குது. அது அப்படியே வேகட்டும். மத்து வச்சு கடைஞ்சி மாவு அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். அந்த கட்டி கட்டி இல்லாமல் நல்லா நம்ம மைய கிளறி கொடுக்கணும். இப்போது அவ்வளோதாங்க, ரெடி. ராகி களி ரெடி. ஆறினோடனே எப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அதில் கீரை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.